வெஜிடபிளாம். நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன். ஆனால் அந்த வெஜிடபிளில் ஒரு காய் இல்லை. இதுக்கு பேர் பிரியாணியாம். ம் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். நாலு பீஸை போட்டாங்க. பீஸை போட்டு வெள்ளையாக இருக்குது பிரியாணி. எந்த ஊர்லேயாவது பிரியாணி வெள்ளையாக இருந்து பார்த்துருக்கோம் நம்ம?
இது காரவே இல்லை. நம்மளே காரமே சாப்பிட மாட்டோம்.
காரம் இல்லை, கலர் இல்லை, பிரியாணி கலர் இல்லை.
அதை பாரு, கலர் இல்லை, வாசனை இல்லை. தக்காளி சாதமா என்ன சாதம்னு கூட சொல்லறதுக்கு முடியாத.
ம்
ச்சே, ரொம்ப நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு செம்மையாக வேஸ்ட்.
இல்லை, பிரியாணி வாசனையாவது அடிக்கணும், இல்லைன்னா அந்த கேசரி பவுடரை போட்டு கலராவது வர வைப்பாங்க.
டென்ஷனாக சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்றதே கொஞ்சோண்டு,
எப்படி இருக்குது பிரியாணியை? இதுவாது வெஜிடபிள்யாவது ஒரு வகையில் ஒத்துக்கலாம். சரி விடு, காய்கறி விலைவாசி ஏறிடுச்சின்ட்டு வெறும் சாதத்தை வெஜிடபிள்னு விற்கிறாங்க.
அது கூட காசு வாங்குறாங்கல்ல.
வெறும் வெஜிடபிளை காய்கறி இல்லாமல் விற்கிறாங்க. இது என்ன கலருன்னு தெரில.
சுத்தம் கலர் விடு,
அதுக்கு கொடுத்த தண்ணி குழம்பு இது என்ன தண்ணி குழம்புன்னு தெரில.
எவ்வளோ தண்ணி, அது எவ்வளோண்டு.
மட்டன் தண்ணி குழம்பு, சிக்கன் தண்ணி குழம்பாவது கலராக இருக்கும். இது என்ன கலரில் என்னமோ தக்காளி சாஸில் தக்காளி சாஸை ஒரு டம்ளரில் ஊற்றி அதில் தண்ணி ஊற்றி வச்ச மாதிரி இருக்குது. இது என்ன வகை குழம்பு?
இப்பெல்லாம் ஹோட்டல்ன்ற பேர்ல மனுஷனுங்க வயிற்றுல அடிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம்
அந்த மாதிரி கடைக்கு தான் நம்ம ஜனங்க போகிறாங்க. எதை விற்றாலும் இந்த ஜனங்க வாங்கி தின்றுதுங்க.
கும்பலாக இருக்குதேன்ட்டு நான் போனது தான் தப்பு.
எதை விற்றாலும் இந்த ஜனங்க வாங்கி தின்னுடுறாங்கன்ட்டு இந்த மாதிரி க இதை தான் விற்கிறாங்க. இந்த மாதிரி இதை தான் ஜனங்களும் வாங்கி சாப்பிட்றாங்க. என்ன பண்ணுறது?
நான் செயின் வேற விட்டுட்டேன்.
நான் பிரியாணி கலர் இல்லை வாசனை இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். இவங்க செயின் அவுத்துட்டேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க வீடியோக்கு.
பின்ன கழுத்து மொட்டையா இருக்குல்ல, இப்போ வியூவர்ஸ்லாம் தப்பாக நினைப்பாங்கல்ல.
ம் நினைப்பாங்கல்ல. இந்த மாதிரி யாராவது எங்கேயாவது இந்த மாதிரி மொக்க பிரியாணியை வாங்கி நல்லா இருக்கும்னு நினச்சி கடையை பார்த்து நல்லா இருக்கும்னு நினச்சி போய் மொக்கையாக இருக்குதா மொக்கையாக இருக்குதான்னு சொல்லுங்கள்.
எவ்வளோ ஓடி இருக்கணும்.
வெஜிடபிளாம் நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன். ஆனால் அந்த வெஜிடபிளில் ஒரு காய் இல்லை. இதுக்கு பேர் பிரியாணியாம். ம் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். நாலு பீஸை போட்டாங்க. பீஸை போட்டு வெள்ளையாக இருக்குது பிரியாணி. எந்த ஊர்லேயாவது பிரியாணி வெள்ளையாக இருந்து பார்த்துருக்கோம் நம்ம?
இது காரவே இல்லை. நம்மளே காரமே சாப்பிட மாட்டோம்.
காரம் இல்லை, கலர் இல்லை, பிரியாணி கலர் இல்லை.
அதை பாரு, கலர் இல்லை, வாசனை இல்லை. தக்காளி சாதமா என்ன சாதம்னு கூட சொல்லறதுக்கு முடியாத.
ம்
ச்சே, ரொம்ப நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு செம்மையாக வேஸ்ட்.
இல்லை, பிரியாணி வாசனையாவது அடிக்கணும், இல்லைன்னா அந்த கேசரி பவுடரை போட்டு கலராவது வர வைப்பாங்க.
டென்ஷனாக சாப்பிடு.